சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஜெயக்குமார் அவர்களது முக்கியமான சில பதவிகள் பறிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சராக அதிமுகவில் செயலாற்றினார் ஜெயக்குமார் அவர்கள். மேலும் குறிப்பாக தென் சென்னையில் மிக முக்கியமான அதிகாரங்கள் கொண்ட பதவியில் அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ராயபுரம் தொகுதியின் கோட்டையின் சிங்கமே ஜெயக்குமார் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஐந்து முறை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றியடைந்தவர். பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் என்னால் வெற்றியடைய முடியவில்லை, எனது மக்கள் என் மீது கோபத்தில் தான் இருந்தார்களே தவிர என்னை வெறுக்கவில்லை என்று அப்போதே பேசி பாஜகவின் கூட்டணி வேண்டாம் என்று முதலாவதாக பேட்டி கொடுத்தவரே ஜெயக்குமார் தான். ஆனால் இந்த முறை ஜெயக்குமார் அவர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். மீண்டும் அவர் ராயபுரம் தொகுதியில் போட்டியிடுமாறு அவர் விண்ணப்ப படிவம் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் ஜெயக்குமார் அவர்களுக்கு பதவிகள் வழங்க முடியாது, மீண்டும் அவருக்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு இடம் கிடையாது என்றும் அவர் ராயபுரம் தொகுதியில் வகித்து வந்த முக்கியமான நிர்வாக பொறுப்புகளில் இருந்தும் அவர் விலக வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதற்காக, என்ன காரணம்? அதாவது ஜெயக்குமார் அவர்கள் ராயபுரத்தில் மிக முக்கியமான பதவியில் இருந்தவர். அவர் அங்கே எம்எல்ஏவாகவும் பொறுப்பேற்று வெற்றியடைந்து மிக சிறப்பாகவும் செயலாற்றினார். இப்பொழுது பாஜக கூட்டணி அமைத்து விட்டது. ஏற்கனவே ராமநாதபுரம் ஓபிஎஸ் அவர்கள் முழுமையாக ஆதிக்கம் செலுத்திய நிலையில் ராயபுரம் தொகுதியிலும் பாஜகவை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவை விமர்சனம் செய்ததால் மக்கள் பாஜகவை வெறுத்து விட்டார்கள் என்றும் கூறி வருகிறார்கள். இதனால் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமாருக்கு பதிலாக வேறொருவரை நியமனம் செய்தால் அந்த பகுதியில் பாஜகவினர்கள் பிரச்சாரம் செய்யலாம், அந்த பகுதியில் உள்ள நிர்வாகிகளும் பாஜகவினருக்கு ஆதரவாக பேசுவார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவாளரும் வலதுகையுமாக இருக்கின்ற ஜெயக்குமார் அவர்களுடன் பாஜக நிர்வாகி அங்கு பிரச்சாரத்திற்கு அழைத்து சென்றால் நிச்சயம் மோதல்தான் ஏற்படும். இதனால் அவரது பதவியை மாற்றும் விதமாக ஆலோசனையும் நடத்தி வருகிறார். ஜெயக்குமார் ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார். ராயபுரம் எனது கோட்டை, அந்த கோட்டையை நான் யாருக்கும் விற்று கொடுக்க மாட்டேன், குறிப்பாக எனது கோட்டையில் யாரும் உள்ளே வர முடியாது என்றும் ஒரே வார்த்தையில் கூறிவிட்டார். ஜெயக்குமார் கூறியது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்காக ஜெயக்குமாரை மாற்ற வேண்டும் என்று கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அல்லது ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய வேண்டும் என்று பலரும் கூறி வருவது சரியா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.